ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து மிளகா தூள், உப்பு தூள் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு அது 3 குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துக்கணும். அடிகனமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய்யும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், கலக்காய் எண்ணெயும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு போட்டு பொரிச்சிக்கணும். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும் தேவையான அளவுக்கு, அரை கிலோ தேவையானது. அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி, புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருந்த மட்டனையும் எடுத்து அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். உப்பும் தேவையான அளவு போட்டுட்டு நம்ம வேக வச்சிருந்த தண்ணி 2 கிளாஸ், 2 டம்ளர் அரிசிக்கு 3-4 டம்ளர் போடணும். நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் அரிசி வந்து இப்போ இது பிரியாணி வந்து பொல பொலன்னு வரும். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு மூடி போட்டு அது மேலே நம்ம சுடுதண்ணி ஏற்கனவே வச்சுருந்தோம், அதை வச்சு தம் போட்டு வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் தம் ஆன பின்னாடி பாருங்கள், அது கூட வந்து கொஞ்சம் தம் எடுத்துகிட்டு அது கொஞ்சம் நேரம் பொறுத்து அதில் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் தம் போட்டு வைங்க. அப்புறம் பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு வந்துடுச்சு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.